வணக்கம். நாங்கள் Erode மாவட்ட பெயிண்டிங் கான்ட்ராக்டர்கள் மற்றும் தொழிலாளர் தொழிற்சங்கத்தை சார்ந்தவர்கள். கடந்த 2024இல் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா, Erode மாவட்டத்துக்குள்ளேயே நாங்கள் தான் Erode பெயிண்டிங் கான்ட்ராக்டர் பேரில் பேரணியும் அரங்க கூட்டமும் நடத்தினோம். எதுக்காக இதெல்லாம் நாங்கள் செஞ்சிட்ருக்கோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இன்றைக்கி தமிழ்நாட்டுக்குள்ளே தனியாக கான்ட்ராக்டருக்குன்னு அசோசியேஷன் இருக்குது, இல்லை தொழிலாளருக்குன்னு அசோசியேஷன் இருக்குது. இது ரெண்டும் ஒருங்கிணைஞ்ச மாதிரி ஒரு தொழிலாளர்களாக இல்லை. அப்படி இருக்கிற பட்சத்துலேயே கூட பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா, எல்லா பெயிண்டிங்காரங்களும் ஒன்றா சேர்த்து இருக்கிற மாதிரி இருக்குது. நமக்கும் எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு ஒரு வேலை செய்யணும், பெயிண்டர்கள் வேறு கான்ட்ராக்டர்கள் வேறு அப்படி இல்லைங்கிற கான்செப்டை நம்ம உருவாக்கி இந்த அசோசியேஷனை நடத்தணுங்கிறதான் எங்களோட தொலைநோக்கு பார்வை. சரி, இப்போ எல்லா அசோசியேஷனும் இருக்குது, இதில் நீங்கள் என்ன மாறுபட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால், நாம் வச்சுருக்கிற கோரிக்கைகள் தான் எங்கள் அடையாளம். நாங்கள் என்ன கோரிக்கைகள் வச்சுருக்கோன்னு சொன்னீங்கன்னா, மத்திய மாநில அரசுகளோட வேலைகளில் வந்து தமிழர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும்னு முதல் கோரிக்கையாக வச்சுருக்கோம். ரெண்டாவது வந்து பெயிண்ட் கடை தொடங்குறதுக்கு பெயிண்டிங் கான்ட்ராக்டர்களுக்கு வந்து அரசு மானியத்தோட எங்களுக்கு வந்து வங்கி கடனும் கொடுக்கணும். நாங்கள் வந்து தொழிலாளியாகவே இருக்கக்கூடாது, கடைசி வரைக்கும் ஒரு தொழில் முனைவோராக இருந்தாருன்னா அவருக்கான வாய்ப்புகளை வந்து அரசு ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படிங்கிறதும், இதை தாண்டி பெயிண்டிங் கான்ட்ராக்டர்காரர்கள் வந்து ஒரு குழந்தைகள் நல்லபடியாக படிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அவர்களுக்கு வந்து அரசு உதவித்தொகையும் மானியமும் கொடுத்து இலவச உயர்கல்வியை கொடுக்கணும். அந்த குழந்தைங்க எவ்வளோ தூரம் படிக்கிறாங்களோ அது மத்திய மாநில அரசுகள் வந்து அந்த உயர்கல்வியை வந்து இலவசமாக கொடுக்கணும் அப்படிங்கிறதும், தமிழ்நாடு முழுக்க பெயிண்டிங் தொழில் சம்மந்தப்பட்ட அனைத்து விஷயங்களையும் பயிற்சி வந்து எங்களுக்கு இலவசமாக கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் இதை நாங்கள் முன் வச்சு இந்த வேலைகளை தொடர்ந்து செஞ்சிட்ருக்கிறோம். இதோட நோக்கம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, கார்ல் மார்க்ஸ் சொன்ன மாதிரி உலக தொழிலாளர்களை ஒன்று கூடுங்கன்னு சொல்லியிருக்காரு. எங்கள் முழக்கமே உலக தொழிலாளர்களை கூடி தொழில் செய்க அப்படின்னு வச்சுருக்கிறோம். இது வந்து உலக தொழிலாளர்களை கூடி தொழில் செய்க அப்படின்னா பெயிண்டிங் தொழில் மட்டுமல்ல, எல்லா தொழிலாளர்களையும் குறிக்கும், எல்லா தொழிலாளர் வர்க்கத்தையும் குறிக்கும். அதன் அடிப்படையில் தான் வந்து நம்ம உலக தொழிலாளர்களை கூடி தொழில் செய்க அப்படின்னு சொல்லி இந்த முழக்கத்தை வச்சுருக்கிறோம். இதன் அடிப்படையில் கடந்த 2 ஆண்டு காலமாக நாங்கள் பல்வேறு வேலைகளை தொடர்ந்து நடத்திட்டு இருக்கிறோம். அது வந்து ஊர் கூட்டமாகவும், பகுதி கூட்டமாகவும், அரங்க கூட்டமாகவும், மக்கள் சிந்தனை வந்து மேம்படணுங்கிறதுக்காகவும், நிறையா பெண்கள், குழந்தைகள் செயல்பாட்டு திறன், மனித மேம்பாட்டு வளர்ச்சி, அன்னதானம் கொடுக்கறது, இரத்த தான முகாம், இந்த மாதிரி வந்து எங்கள் எல்லைக்கு உட்பட்டு என்னெல்லாம் செய்ய முடியுமோ அத்தனை வகையிலையும் செஞ்சிட்ருக்கிறோம். இது வந்து மேலும் மேலும் நாம் தொடர்ந்து செய்யணும். தமிழ்நாட்டுக்குள்ளே எல்லா பெயிண்டிங் தொழிலாளர்களும் ஒற்றுமையாக இருக்கணுங்கிறதான் எங்களோட தொலைநோக்கு பார்வையாக இருக்குது. அந்த பார்வையின் அடிப்படையில் தான் நாங்கள் ஒவ்வொருத்தரையும் தனித்தனியாக சந்தித்து நேருக்கு நேராக நின்று பேசி அவரோட கேள்விகளுக்கு பதில் சொல்லி அவர்கள் எல்லாத்தையும் உறுப்பினர் ஆக்கிட்டு இருக்கிறோம். இங்கே உறுப்பினராக வந்தால் மட்டும் போதும், நாங்கள் வந்து ஒரு ஆண்டுகளுக்காக இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துட்றோம். ரெண்டாவது வந்து அவர்களுக்கு வேலை இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த வேலைகளை அவர் எந்த பகுதியில் இருக்காரோ அந்த பகுதியிலேயே அவர்களுக்கு வேலை எடுத்து கொடுப்பதும், ஆட்கள் பட்டலைன்னு சொன்னால் அந்த பகுதியை சுற்றி இருக்கிறவங்களுக்கு ஆட்களை நாங்கள் ரெடி பண்ணி கொடுக்குறோம். இது மட்டும் இல்லாமல் அவர்களோட குடும்பத்தில் நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் நாங்கள் நேரடியாக தொடர்பு கொண்டு அவங்களோட உறுதுணையாக இருக்கிறோம். இந்த மாதிரி பல்வேறு சேவைகளை இப்போ நம்ம செஞ்சிட்ருக்கிறோம். அசோசியேஷனுக்குன்னு ஒரு யூடியூப் சேனல் இருக்குன்னு சொன்னால் அது நம்ம சேனல் தான். அந்த சேனல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பின்னாடி லிங்க் வரும். அதை நீங்கள் ஸ்கேன் பண்ணி நாங்கள் கடந்த காலத்தில் என்ன வேலை செஞ்சோம், இப்போ என்ன வேலை செஞ்சிட்ருக்கிறோம் அத்தனையும் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். நன்றி, வணக்கம்.